நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் திருத்துறையூர்னு பேர். இங்கே சுவாமிக்கு பசுபதீஸ்வரர் பூங்கோதை நாயகி அப்படின்னு பேர். அதுக்கு முன்பாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வராத முன்னாடி பசுபதீஸ்வரராக இங்கே அனுகிரகம் பண்ணியிருக்கார். திருவெண்ணெய்நல்லூர் வழக்காடு மன்றம் முடிஞ்ச பிறகு சுந்தரா நீ துறையூருக்கு வான்னு சொன்னதாக ஒரு ஐதீகம். அப்படியாக துறையூருக்கு வரும்பொழுது சுந்தரருக்கு தரிசனம் கிடைக்கவில்லை. அப்படியாக இருக்கும் பொழுது சுந்தரர் இங்கிருந்து ஒரு பர்லாங்கு திரும்பி மேற்க போகும் பொழுது சுவாமியே வயோதிகராக வந்ததாக ஒரு ஐதீகம். சுவாமி கிழவராக வந்ததுனால அந்த ஊர் கிழப்பாக்கம்னு பேர். இப்போ மருவி கேப்பாக்கம்னு ஆயிடுத்து. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சுவாமி மாத்திரம் வயோ வயோதிக ரூபமாக ஒரு லிங்கம் மாத்திரம் இருக்கார். அடுத்தது அங்கிருந்து அந்த பெரியவர் எக்ஷன் வரார். கொஞ்சம் தூரம் வந்த உடனே சுந்தரா அங்கே பாரு கை காமிச்சார். மேலே சுவாமி அம்பாள் காட்சி கொடுத்த உடனே பக்கத்தில் அந்த பெரியவர் மறைஞ்சுட்டார். அதன் பிறகு சுந்தரர் உள்ளே வந்து மலையார் அருவை திரள் மாமனை உந்தி குலையார குடந்து எற்றியோர் பெண்ணை வடவால் கலையார் அருள்கொள் கன்னியராடும் துறையூர் தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவணரே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதன்படி ஸோ வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா சாட்சி விநாயகர்னு இருக்கார். விநாயகரே சாட்சியாக வச்சு உபதேசம் பண்ணுறதாக ஒரு வைதிகம். அதனால தான் இங்கே சுவாமிக்கு சிஷ்டகுருநாதர் சிவலோகநாயகி அப்படின்னு பேர். இங்கே ரொம்ப விசேஷமான ஒரு க்ஷேத்திரம். ஈசானம் தத்புருடம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம்னு சொல்லக்கூடிய சுவாமி மேற்கு முகமாக இருக்கிறது ஒரு அனுகிரகமூர்த்தின்னு சொல்கிறது உண்டு. அதே மாதிரி இங்கே விநாயகர் நர்த்தன விநாயகர் கிழக்கு, முருகன் தெற்கு. தெற்கு பார்த்து அமர்ந்த கோலம் ரொம்ப விசேஷம். அடுத்ததாக இங்கே சுவாமி மேற்கு, அம்பாள் வடக்கு. இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தின்னு சொல்லக்கூடிய வகையில் அம்பாள் இங்கே ஞானசக்தி சுரூபமாக இங்கே வடக்கு பார்த்துருக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமயாச்சாரியார் நாலு பேர் மாதிரி சந்தானாச்சாரியார் நாலு பேர் இருக்கா. அதில் மெய்கண்ட சிவம், அருள்நந்தி சிவம், மறைஞான சிவம், உமாபதி சிவம்னு நாலு பேர். அதில் அருள்நந்தி சிவாச்சாரியார் இந்த ஊர்லேயே பிறந்து அவருடைய ஜீவ சமாதி நம்ம கோவிலுக்கு எழுத்த மாதிரி இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு க்ஷேத்திரம். இன்னொன்று, ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் அது முடக்கு தோஷம்னு சொல்கிறது உண்டு. பொதுவாக தோஷம்னு பார்த்தோம்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது. தலை வலிக்குது அப்படின்னு சொன்னால் தலை அதை அனுபவிக்கிறவாளுக்கு மட்டும்தான் அதனுடைய வலி தெரியும். அதே மாதிரி நம்ம நவகோள் ஆதித்யாஜ சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனி பேச்சராகவே கேதவேன மகான்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜன்ம பத்திரிகா அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம ஜனனமாகும் பொழுதே பிரம்மலிபியானது எழுதப்பட்டுடும். அப்போ சூரிய பகவானை நம்ம கா காலையில் ஆறு மணிக்கு வாங்கணும்னு யாரும் நம்ம கூப்பிட்றதில்ல. அவருடைய வேலையை எப்படி பண்ணிட்டு இருக்காரோ அதே மாதிரி அந்த ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கிரக நிலையில் நடந்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் காட்டிலும் பரமேஸ்வரனை நம்ம பிரார்த்தனை பண்ணுவதனாலே பூஜையா விபுலம் ராஜ்யம்னு சொல்லியிருக்கு. அதனால் இந்த பூஜைகள் எல்லாம் பண்ணும்போது எப்படி பனி இருக்கும்போது சூரிய பகவான் வந்தால் அந்த பனி இருக்கிற இடம் தெரியாத போகிறதோ, அதே மாதிரி எவ்வளவு தோஷங்கள் கிரக நிலைகளுடைய தோஷங்கள் இருந்தாலும் நம்ம நேரடியாக சுவாமியை பார்த்து அர்ச்சனை பூஜை பண்ணிட்டு அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தோஷங்கள் எல்லாம் எப்படி பனி இல்லாத தெரியாத மாதிரி போகுதோ அது மாதிரி விலகிடும்ன்றத காரணத்தினால இங்கே குருநாதருக்கு அபிஷேக பூஜை பண்ணிக்கணும். சர்வ வியாபி மகேஸ்வரா, சுவாமி எங்கும் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்கிற மாதிரி சுவாமி எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கார். அதே மாதிரி நிறைய க்ஷேத்திரங்களில் ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கார். இங்கே நடுநாடு என்று சொல்லக்கூடிய நடுநாட்டில் இருபத்தி ரெண்டு சிவாலயங்கள் மொத்தம் சொல்லியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இது பதினஞ்சாவது ஸ்தலமாக வருது. நம்ம வரலாறுபடி பார்த்தோம்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடலை பித்தாபிரை சூடி பெருமானேன்னு பாடுறார் முதல்ல திருவெண்ணெய்நல்லூரில். அதற்கு அடுத்தபடியாக இங்கே சுந்தராணி துறையூருக்கு வான்னு சொன்ன மாதிரி தான் ஐதீகம். ஆனால் இது வந்து பதினஞ்சாவது ஸ்தலமாக குறிப்பிடுது. அதனால் இந்த ஸ்தலத்தை வந்து தரிசனம் பண்ணுறவா எல்லாருக்கும், இதை கேட்கக்கூடியவா பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும் குருநாதருடைய பரிபூர்ணமான திருவருள் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு சர்வேஜனா சுகினோ பவந்து. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.